Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகப்பிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையால் அடியேன் நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் வாயிலாக என்னுடைய குருநாதருடைய அருள் வாக்கினை என்னுடைய குரலிலே அநேக பதிவுகளை நாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை யாரும் அறியாத விஷயங்களை, ஜோதிட ரகசியங்களை, பர ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அடியனுடைய குருநாதர் வாயிலாக. அந்த வகையிலே இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் இன்னும் அநேக பதிவுகளை எல்லாம் அடியனுடைய குருநாதர் அருள் வாக்கை உங்களுக்கு அடியேன் வழங்கவிருக்கிறேன், பதிவிடவிருக்கிறேன். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து அநேக விஷயங்களை, மேலும் பதிவிடக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, அதன் மூலமாக தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்கு நல்லதொரு தருணமாக, வாய்ப்பாக இந்த ஒரு பதிவை, இந்த ஒரு சேனலை பயன்படுத்தி கொண்டு பலனடைய வேண்டிக் கொண்டு நாம் இப்பதிவிலே திருமண பொருத்தத்திலே சஷ்டாஷ்டக தோஷம் என்கின்ற ஒரு தோஷத்தை பற்றி அடியேன் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதிலே சஷ்டம் என்று சொன்னால் 6, அஷ்டம் என்று சொன்னால் 8. இந்த 6 8, அதாவது ஒரு பெண்ணினுடைய ராசியோ அல்லது ஒரு ஆணினுடைய ராசிக்கோ ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பெண்ணுடைய ஆணுடைய ராசி, கணவன் மனைவி ராசிகள் அமைந்திருந்தால் அந்த கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் நீடிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பலன், பொருத்த பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நிறைய பேர் இந்த சஷ்டாஷ்டக தோஷம் இருந்தால் திருமண பொருத்தத்திற்கு அதை அவாய்ட் பண்ணுவார்கள். அதற்கு கூட அடியேன் ஒரு ஆசியமாக ஒன்று சொல்லியிருந்தேன். நம்முடைய சாஸ்திரங்களிலே புராணங்களிலே பெருமாள் திருவோண நட்சத்திரம் மகர ராசி, சிவன் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. இந்த மிதுன ராசியிலிருந்து எண்ணி வந்தால் மகர ராசி 8வது ராசியாக வரும். இந்த மகரத்திலிருந்து மிதுன ராசி 6வது ராசியாக வரும். இதுதான் சஷ்டாஷ்டகம். அப்போ சிவனுக்கும் பெருமாளுக்குமே சஷ்டாஷ்டக தோஷம். அதனால தான் இன்றைக்கும் சைவ வைணவ சண்டைகள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு கூட விளையாட்டாக சொல்லி கொண்டிருந்தேன். ஆனால் அப்பொழுது நான் சொன்னேன், இதனுடைய ஆழமான தத்துவார்த்தமான விஷயங்கள் இருக்கிறது. அதனால் சஷ்டாஷ்டக தோஷம் என்பது கணவன் மனைவியினுடைய உறவை பாதிக்கக்கூடிய விஷயமாக, அதாவது பொருத்தமற்ற ஜோதிட பொருத்தத்திலே இது பொருத்தமில்லை என்று ஒதுக்கக்கூடிய பொருத்தம் ஒரு தோஷம் இது இல்லை என்பதற்கு இந்த வீடியோ மூலமாக அடியின் விளக்கத்தை அளிக்கவிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் அந்த ஷார்ட் வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் இதுக்கு விளக்கமான வீடியோ உடனே போடுங்கன்னு எனக்கு ஃபோன் மூலமாக, தொலைபேசி மூலமாக கேட்டுகிட்டே இருக்கா. அதனால் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன்.
முதலில் நம்ம அந்த சஷ்டாஷ்டகம் அப்படின்னா என்ன என்று பார்ப்போம். சஷ்டம் என்று சொன்னால் சஷ்டின்னு சொல்கிறோம் இல்லையா, 6. அஷ்டம் என்று சொன்னால் 8. இந்த பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த 6வது இடம் ஒரு ராசியோ லக்னத்துக்கோ 6வது இடத்துக்கு அந்த ருணரோக சத்ருஸ்தானம் என்ற பெயர். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்ரு என்றால் எதிரி. இப்போ ருணரோக சத்ருஸ்தானம் இந்த 6. 8 என்றால் அவமானங்கள், ஆயுள் பெண்களாக இருந்தால் மாங்கல்யம், இதை இது மாதிரி இதெல்லாம் அதெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய இடம் இந்த 8. ஸோ இந்த 6, 8 இடங்கள் ஜோதிட சாஸ்திரத்திலே மறைவு ஸ்தானங்களாக, சுப கிரகங்களுக்கு மறைவு ஸ்தானங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாவ கிரகங்களுக்கு கூட 8ஆம் இடம் மறைவு ஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பாதகமான ஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த 6, 8 ஸ்தானங்கள் இந்த நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்திலே மிக முக்கியமாக ஒருத்தருடைய வாழ்க்கையிலே இப்போ ஒன்றும் இல்லை, 6வது இடம் வீக்காக இருந்தால் அவனுக்கு இம்யூனிட்டி பவர் இருக்காது. இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு சொன்னால் அவன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பான். கடன்களை வாங்கி கொண்டு கட்ட முடியாத திணறுவான். அடுத்தாப்புல வியாதிகளால் அவஸ்தைப்படுவான். இது மாதிரிலாம் எதிரிகளால் தொல்லைகளால் அவஸ்தைப்படுவான். 8இல் இருந்தால் இந்த ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம் இதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அடுத்தவருடைய திருஷ்டி உபாதைகள், சத்துரு உபாதைகள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணுவான். அதனால் அவமானங்கள், கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து அந்த 8ஓட 6 சம்பந்தப்பட்டால் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 6, 8 என்று இடங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான ஆயுள் ஸ்தானம் கூட 8ஆம் இடம்தான். ஆனால் ஒருத்தரோட ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது 8வது இடம்தான். எனவே இந்த 6, 8 இடங்கள் என்பது 6 ரோகமும் வியாதியையும் 8 ஆயுளையும் சொல்வதனால் இந்த 2 இடத்தையும் ரொம்ப முக்கியமாக வச்சுக்கணும். எனவே ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்த ராசியிலே 6, 8 ராசிகள், அது லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி, 6, 8. இப்போ ஒரு பெண்ணுடைய லக்னமாக மேஷமாக இருந்தால், கணவனுடைய லக்னம் கன்னியாக இருந்தால் இதுக்கு சஷ்டாஷ்டகம். ஒரு பெண்ணினுடைய ராசி மேஷமாக இருந்து ராசி கன்னியா ராசியாக இருந்தால் இதுக்கும் சஷ்டாஷ்டகம். இதே மாதிரி ஒவ்வொரு இப்போ கடகத்திற்கு கடகராசி ஒரு பெண் இருந்தால், கும்பராசியில் ஒரு பையன் இருந்தால் இதுக்கு சஷ்டாஷ்டகம். சிம்ம ராசியில் ஒரு பையன் இருந்து ஒரு பெண் வந்து மேஷ ராசி இருந்தால் சஷ்டாஷ்டகம். மீன ராசியில் பெண் இருந்தால் சஷ்டாஷ்டகம். இந்த மாதிரி அந்த 6, 8 ராசிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உறவுகள் பாதிக்கப்படும், அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றமின்மை இருக்கும், அதனால் இந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கும் என்றெல்லாம் சொல்லி அந்த ஜாதகத்தை சில பேர் பொருத்த மாட்டார்கள். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கும், பொருத்த மாட்டார்கள் என்று சொல்வார்கள். இதற்கு சரியான சாஸ்திர ரீதியான விளக்கத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கிறோம். அதாவது சித்தாந்தம் என்று சொல்கிறோம். நான் கூட இப்போ சொன்னேன் இல்லையா, சைவம் பெருமாள் என்று சொன்னால் வைஷ்ணவம், சிவன் என்று சொன்னால் சைவம். அப்போ இந்த பெருமாள் வந்து திருவோண நட்சத்திரம், ஆனால் சிவன் திருவாதிரை நட்சத்திரம். அதனால தான் இது சைவம், அது வைணவம். அப்போ இது சித்தாந்த பேதங்கள், சித்தாந்த சைவ சித்தாந்தம், வைஷ்ணவ சித்தாந்தம். இந்த சித்தாந்த பேதங்கள் இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள இவன் வந்து அத்வைத சித்தாந்தம், இது வந்து விசிஷ்டாத்வைத சித்தாந்தம். அப்போ அந்த சித்தாந்த பேதம் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. இது வந்து இந்த திருவோணத்துக்கு திருவாதிரைக்கும் பெருமாளுக்கு சிவனுக்கும் சொல்கிறேன் சித்தாந்த கோட்பாட்டினுடைய வித்தியாசம். இப்போ ஆதிசங்கரர் அத்வைத சித்தாந்தத்தை சொன்னார், ராமானுஜர் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை சொன்னார். ஆனால் அந்த ராமானுஜர் அவதரித்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த திருவாதிரைங்கிறது புதனுடைய வீட்டில் வரும். புதனுடைய தேவதையே யாருன்னா மகாவிஷ்ணு. சரி, இந்த சனி திருவோணம் இருக்கிறது இல்லையா பெருமாளுடைய நட்சத்திரம், அது வருது சனீஸ்வரருடைய வீட்டில். அது சனீஸ்வரருடைய யார்? அவர் சிவாம்சம், அவர் புதன் விஷ்ணு அம்சம். இப்போ பாருங்கோ, திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடு மிதுனம், மிதுனத்தினுடைய அதிபதி யார்? புதன். அந்த புதன் விஷ்ணு அம்சம். இந்த திருவோணம் இருக்கக்கூடிய வீடு மகர ராசி. இந்த மகரம் அதிபதி யார்? சனி, அவர் சிவாம்சம். ஆனால் பெருமாள் எங்கே உட்காந்துருக்கார்? சிவாம்ச வீட்டில் உட்காந்துருக்கார், சனியுடைய வீட்டில். சிவன் எங்கே உட்காந்துருக்கிறார்? புதனுடைய வீட்டில், பெருமாளுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். பாருங்கள், இப்போ அப்போ சித்தாந்த ரீதியான வித்தியாசங்கள் அதுதான். ஆனால் ரெண்டு பேரும் ஒற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை இரண்டு சித்தாந்தங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ரெண்டு சித்தாந்தங்களும் ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் துவைத சித்தாந்தம் அதுவும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாம் இப்போ இந்த ரெண்டு சித்தாந்தத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோம். ஏன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் தானே, அதனால் அதை பற்றி பேசுவோம். அதனால் ரெண்டு பேருமே ஜீவாத்மா பரமாத்மாங்கிறதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் அத்வைத சித்தாந்தம் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்று சொல்கிறது. துவைத சித்தாந்தம் ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு என்று சொல்கிறது. இந்த விசேஷ அத்வைதம் என்று சொல்லக்கூடிய விசிஷ்ட அத்வைதம் ஜீவாத்மா பரமாத்மா ஒன்றாகவும் இருக்கும் வெவ்வேறாகவும் ஒரு விசேஷமான ஒரு அத்வைத சித்தாந்தத்தை சொல்லியிருக்கிறது. அப்போ இந்த சித்தாந்த வேற்றுமை, சித்தாந்தத்தினுடைய கருத்து வேறுபாடுகள் தான் அங்கே இருக்குமே தவிர, ஆனால் இருவரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் ஜீவாத்மா பரமாத்மா என்கின்றதை இரண்டு பேரும் ஒற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் ஒரு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஆனால் அவர்களுடைய கோல், இது உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னு சொன்னால், இப்போ ஒரு கணவன் மனைவி சேர்ந்து ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ மனைவி சொல்கிறா, நம்ம காரில் போகிறோமே, போகும்போது இந்த பக்கம் எந்த ஊர் வழியாக போவோம், அங்கே எங்கள் அம்மா இருக்கா, என் தங்கச்சி இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே போவோம்னு சொல்கிறான். இப்போ கணவன் சொல்லுவான், இல்லை இல்லை இந்த பக்கம் போவோம், எங்கள் அக்கா இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு போவோம், இந்த ரூட் வழியாக போவோம்னு சொல்லுவான். ஆனால் ரெண்டு பேரும் போகக்கூடிய இடம் அது கல்யாணம் தான்.
போகக்கூடிய இடம் கல்யாணத்தை அதில் மாற்றம் இல்லை. ஆனால் போகக்கூடிய பாதையை கணவன் ஒரு பாதையை சொல்வார், மனைவி ஒரு பாதையை சொல்வார்கள். ஆனால் போகக்கூடிய இடம் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போகணுன்ட்டு தீர்மானமாக இருக்கிறாங்க. ஆனால் போகக்கூடிய பாதையை தீர்மானிக்கிறதுல டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஒரு பொருள் வாங்கணும் போது இந்த நகை இவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கலாமா, மனைவி இவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கலாமாங்க. ஆனால் பொருள் வாங்கணும் தீர்மானம் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த எடுக்கக்கூடிய அந்த அந்த நிலைப்பாடு, அது எவ்வளவுக்கு எடுக்கணும், எவ்வளோ வாங்கணும், எதை வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிற அதில் ஒரு கருத்து வேறுபாடுகள். இந்த மாதிரி ஒரு கருத்து வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஆனால் அவர்களுடைய அந்த எய்ம், அந்த நிலை, அந்த ஒரு கோல்ங்கிறது மாறாது. அவருடைய ஒருமித்த கோட்பாட்டை எடுத்திருப்பார்கள். ஆனால் அதை அடைவதற்குரிய கருத்து செல்லக்கூடிய பாதையில் தான் அவர்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். எனவே இந்த சஷ்டாஷ்டக தோஷம் என்பது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை கொடுக்குமே தவிர அதனால் கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகளை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் நான் கூட சொல்லுவேன், ஒரு மாங்கல்ய பலம் இல்லாத ஒரு பெண்ணிற்கோ அல்லது ஆயுள் பலம் குறைவான ஒரு பையனுக்கோ சஷ்டாஷ்டகம் உள்ள ஒரு ஜாதகத்தை பொருத்தி விட்டால் அவர்கள் இருவர்களுக்கும் அதுவே பிராயச்சித்தமாக மாறி அதுவே இந்த பெண்ணினுடைய மாங்கல்ய பலத்தையும் இந்த பையனுடைய ஆயுள் பலத்தையும் கூட்டுவதற்கு இந்த சஷ்டாஷ்டக தோஷம் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். இது பெரிய ஜோதிட ரகசியத்தை அடியேன் இன்றைக்கு என்னுடைய குருநாதர் இந்த பர ரகசியத்தை, ஜோதிட ரகசியத்தை அடியனுக்கு அருளியிருக்கிறார். எனவே ஆயுள் பலம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பையனோ அல்லது மாங்கல்ய பலம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ இருவருக்கும் சஷ்டாஷ்டக தோஷம் இருந்தால் அவர்கள் இருவர்களையும் பொருத்தி விட்டால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் கருத்து வேறுபாடுகளுடன் வாழ்வார்களே தவிர அவர்களுக்குள் பிரிவு என்பதே ஏற்படாது. அந்த மாங்கல்ய தோஷத்தினால் பிரிவு ஏற்படும் என்கின்ற அந்த தோஷம் அதிலே அடிபட்டு விடும். இந்த பையனுக்கு அந்த ஆயுள் பலம் என்கிற தோஷம் அதிலே அடிபட்டு விடும். எனவே சஷ்டாஷ்டக தோஷம் என்பது கருத்து வேறுபாடுகளை மட்டுமே கொடுக்கக்கூடியதே தவிர அதனால் பிரிவு என்பதே கிடையாது. எவ்வாறு சைவ வைணவ பேதங்கள் இங்கு இருந்தாலும் வேதத்திலே ருத்ரனையும் சொல்லியிருக்கிறது, பெருமாள் விஷ்ணுவையும் சொல்லியிருக்கிறது. ஆனால் பிரிவை சொல்லவில்லை. இரண்டும் ஒன்றாகவே பயணித்து கொண்டிருக்கிறது. அதே போல் சனாதன தர்மம், அதே போல்தான் சஷ்டாஷ்டக தோஷம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளை குறுக்குமே தவிர அவர்களுக்குள் பிரிவை ஏற்படுத்தாது. எனவே சஷ்டாஷ்டக தோஷம் ஆயுள் பலம் கம்மியாக இருக்கக்கூடிய பையனுக்கும் மாங்கல்ய பலம் குறைவாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் சஷ்டாஷ்டக தோஷம் அவர்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்து அவர்களுடைய வாழ்க்கையை தீர்க்க ஆயுளாகவும் தீர்க்க மாங்கல்ய சௌமாங்கல்யத்தையும் கொடுத்து அவர்களுக்கு அது துணை புரிவதற்கு, ஒரு தோஷத்தை கழிப்பதற்கு இந்த சஷ்டாஷ்டக தோஷம் உதவியாக இருக்கும் என்பதே இந்த சஷ்டாதோஷத்தினுடைய ஒரு வேத ஜோதிடத்தினுடைய ஒரு அற்புதமான ஒரு ரகசியம்.
Arulamudham.